வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் எதை பற்றி கேட்க போகிறோம்னு சொன்னால், அமெரிக்காவில் பதினேழு கோடி மக்கள்கிட்ட பேச்சுரிமையினை பறிக்கும் விதமாக டிக்டாக் ஆப்பை வந்து நிப்பாட்டி இருக்காங்க. இது தொடர்பாக தான் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ரைட், என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னால், அமெரிக்கா சீனா இந்த ரெண்டு நாடுக்கும் இடையில எங்களுக்கு தெரியும் பொருளாதார ரீதியாக இன்டிரெக்டாக வந்து நிறைய பிரச்சனைகள், பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, இராணுவ ரீதியாக இருந்தாலும் சரி, இன்டிரெக்டாக ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து பெரிய ஒரு போட்டி வந்து போய்கொண்டிருக்குது. இப்போ அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் பொருளாதார ரீதியில் வந்து இந்த டிக்டாக் ஆப் வந்து உலகளாவிய உலகளாவிய ரீதியிலே வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு பிஸ்னஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த டிக்டாக் வந்து உலக உலகத்தில் இருக்க எல்லா நாட்டிலையுமே வந்து ஒரு ஃபேமஸான ஆப், நிறைய பேர் வந்து பாவிக்கிற ஆப். இந்த டிக்டாக்ல வந்து நிறைய காசு வந்து பிஸ்னஸ் புழங்கி கொண்டிருக்குது. அப்போ இந்த அமெரிக்காவில் பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினேழு கோடி மக்கள் வந்து இந்த டிக்டாக் ஆப்பை வந்து பாவிக்கிறாங்க. இந்த டிக்டாக் ஆப்பை வந்து அமெரிக்காவில் நிப்பாட்டணும்னு சொல்லி ஜோ பைடன் வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராரு. அப்போ அவர் இந்த சட்டத்தை கொண்டு வந்த பிற்பாடு பார்த்தோம்னு சொன்னால் இந்த அமெரிக்காவுக்கும் இந்த டிக்டாக் உரிமையாளருக்கும் இடையில வந்து நிறைய பேச்சுவார்த்தைகள் விஷயங்கள் எல்லாம் போய் கொண்டு வந்திருக்குது. அதாவது இந்த டிக்டாக் ஆப்பை வந்து நிப்பாட்ட வேணாம்னு சொல்லி இந்த டிக்டாக் ஆப்பில் என்னென்ன விஷயங்கள் மாற்றி அமைச்சு கொண்டு அமெரிக்காவுக்குள்ளே இந்த டிக் டிக்டாக் ஆப்பை வந்து மக்களை பாவிக்க விடலாம்னு சொல்லி நிறைய பேச்சுவார்த்தை போய் கொண்டு வந்திருக்கு. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லி சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த டிக்டாக் ஆப்பை வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சீனா தவிர்ந்த ஒரு அமெரிக்க நிறுவனத்துக்கு விற்கணும்னு சொல்லி, இந்த டிக்டாக் ஆப்பை வந்து அமெரிக்காவில் இருக்கிற சீனா தவிர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு விற்றா மட்டும்தான் அமெரிக்காவில் டிக்டாக் வந்து வேலை செய்யும், இல்லாட்டி வந்து டிக்டாக்கை வந்து நாங்கள் பேன் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த டிக்டாக் ஆப் வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு பிஸ்னஸ் செய்கிற ஆப், அதாவது நிறைய வருமானங்களை ஈட்டிக்கொள்கிற ஒரு ஆப்பாக. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு இதில் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அந்த அளவுக்கு இந்த ஆப்பை வந்து பாவிக்கிறார்கள் இருக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா வந்து அந்த அமெரிக்கன்ஸ், அதாவது பதினேழு கோடி அமெரிக்கர்கள் பாவிக்கிற அந்த ஆப்பை வந்து சீனாவுக்கு சொந்தமான சீனாவுக்கு வந்து அந்த காசை கொடுக்கறத விட அந்த ஆப்பை ஒரு அமெரிக்க நிறுவனத்துக்கு விற்று அந்த அமெரிக்க நிறுவனம் அதன் மூலம் லாபத்தை ஈட்டிக்கொள்ளணுமென்ற ஒரு நோக்கத்துக்காக அமெரிக்கா வந்து இப்படி ஒரு இறுக்கத்தை வந்து சீனாவுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இந்த டிக்டாக் நிறுவனத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஜோ பைடன் கொண்டு வந்த இந்த விஷயம் வந்து இப்போ எங்களுக்கு தெரியும், இப்போ ட்ரம்ப் வந்திருக்கிறார். இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு, அதாவது இந்த சட்டம் வந்து ட்ரம்ப் வந்த பிறகு தான் இந்த சட்டம் வந்து இப்போ அமலுக்கு வேற இருக்குது. அதாவது இந்த டிக்டாக் ஆப்பை வந்து அமெரிக்காவில் பேன் பண்ணுறது தொடர்பான சட்டம் வந்து ட்ரம்ப் வந்த பிறகு தான் வந்திருக்குது. அப்போ அதாவது என்ன சொல்லி என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஜோ பைடன் கொண்டு வந்த அந்த விஷயம் இப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு ஜோ பைடன் வந்து அந்த விஷயத்தை அப்படியே ட்ரம்பட்ட பாரம் கொடுத்துருக்குறேன்னு சொல்லி சொல்லலாம். அப்போ ட்ரம்ப் பதவி ஏற்ற பிறகு பார்த்தோம்னு சொன்னால் இந்த டிக்டாக் ஆப் வந்து பேன் பண்ணுறதாக கூறப்பட்டிருக்குது. ஆனால் பேன் பண்ணுறதுக்கு முன்னால் அமெரிக்கா டிக்டாக் ஆப்பை வந்து அமெரிக்காவில் பேன் பண்ணுறதுக்கு முன்னாலேயே டிக்டாக் நிறுவனமானது நேற்றைய தினம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி நேற்றைய தினம் சனிக்கிழமை டிக்டாக்கை வந்து அமெரிக்காலேருந்து நிப்பாட்டிட்டாங்க. அதாவது ஆப்பிள் ஃபோனில் ஐ ஆப் ஸ்டோர்லேயும் சரி ப்ளே ஸ்டோர்லேயும் சரி இந்த ஆப் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்குது. இனிமேல் அமெரிக்காவில் வந்து இந்த டிக்டாக் ஆப் வந்து வேலை செய்ய வேலை செய்யாது. இதற்கு பிறகு அமெரிக்கா, சீனா அல்லது அமெரிக்கா இந்த டிக்டாக் நிறுவன உரிமையாளர்களும் கதைச்சு ஏதாவது ஒரு இணக்கத்துக்கு வர்ற பட்சத்தில் வந்து இது மீண்டும் அமெரிக்காவில் பாவனைக்கு வரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இது வராதுன்னு சொல்லித்தான் நிறைய பேர்ட்ட கணிப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் அமெரிக்கா வந்து முடிஞ்ச அளவுக்கு சீனாவை ஓரங்கட்டுறதுக்கு, சீனாவை ஒதுக்குறதுக்கு, சீனாவோட பொருளாதார ரீதியாக சீனாவை முந்துறதுக்கும் அப்படியான போட்டியல் காரணத்தினால இந்த டிக்டாக் ஆப்பை வந்து முடிஞ்ச அளவுக்கு அமெரிக்காவில் வந்து விட மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து அமெரிக்காவுக்கு இன்னொரு பயம் இருக்குது. சீனா இந்த டிக்டாக் ஆப் மூலமாக அமெரிக்காவிலேருந்து நிறைய தகவல்களை, டேட்டாஸை வந்து சேமிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களால் வந்து அமெரிக்காவோட இறையாண்மை பாதிக்கப்படும். அமெரிக்காவுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களால் சீனாவால் ஏதாவது பிரச்சனைகள் வரும் ரெண்டெல்லாம் கணக்கு விஷயங்களை யோசித்து இந்த டிக்டாக் ஆப்பை வந்து அமெரிக்கா நிப்பாட்டிட்டாங்க. இந்த டிக்டாக் ஆப்பால் நிறைய பதினேழு கோடி பேர் வந்து பாவிக்கிறாங்க. அந்த பதினேழு கோடி பேரும் இப்போ எதுக்கு மாறுவாங்க? இந்த டிக்டாக் ஆப்பால் வருமானம் ஈட்டினாக்களாக இருந்தாலும் சரிதான், கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக இருந்தாலும் சரிதான், பொழுதுபோக்காக டிக்டாக்கை பாவிச்சாக்களாக இருந்தாலும் சரிதான், இனிமேல் எதற்கு மாறுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் யூடியூப் ஷோர்ட்ஸுக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கும் வந்து மாறுவாங்க. அது ஏன்னு சொன்னால் வேறு ஆப்ஷன் இல்லை. டிக்டாக்கை தாண்டி அடுத்த ஆப்ஷன் எது இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் யூடியூப்பில் ஷோர்ட்ஸ் போடணும், இல்லைன்னு சொன்னால் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க வேறு அதை விட பெட்டரான ஒரு ஆப் வந்து இல்லை. டிக்டாக் இருக்குது, யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது. அதாவது ஷோர்ட்ஸ் வீடியோஸுக்கு, லாங் வீடியோஸுக்கு இல்லை. டிக்டாக்கில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து ஷோர்ட்ஸ் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு செகண்டுக்குள்ளேயோ நிமிஷத்துக்குள்ளேயோ வந்து ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அப்படியான வீடியோக்களை வந்து நம்ம அடுத்ததாக எதுக்கு கொண்டு போகலாம்னு சொன்னால் யூடியூப் ஷோர்ட்ஸுக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கும் தான் கொண்டு போகலாம். அமெரிக்காவினுடைய இந்த சட்டத்தால், அதாவது இந்த டிக்டாக்கை பேன் பண்ணணும்னு சொல்லி கொண்டு வந்த இந்த சட்டத்தால் டிக்டாக்குக்கும் சீனாவுக்கும் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் நிறையவே பிரச்சனை இருக்குது. அதாவது இந்த டிக்டாக் ஆப் வந்து அமெரிக்காவில் நிறைய காசு, நிறைய வருமானத்தை ஈட்டிக் கொள்கிற ஆப் ஆகும். அமெரிக்கா மாதிரி இப்போ இந்தியாவிலே வந்து ஏற்கனவே இந்தியாவில் டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்க, அடுத்தது அமெரிக்காவில் பேன் பண்ணிட்டாங்க. பெரிய பெரிய வல்லரசு நாடுகள், பெரிய பெரிய நாடுகள் வந்து இந்த டிக்டாக் ஆப்பை வந்து பேன் பண்ணுறதால இது வந்து சீனாவுக்கு வந்து ஒரு மறைமுகமான ஒரு சீனா மீது நடத்தப்படுகின்ற ஒரு போர் மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரு போர் மாதிரி தான். சீனாவை முடிஞ்ச அளவுக்கு பொருளாதார ரீதியாக வருமானத்தை ஈட்டிக்கொள்ள முடியாமல் ஓரங்கட்டுற விளையாட்டுகள் தான் இந்த மாதிரியான விளையாட்டுகள். அப்போ இதற்கு வந்து சீனா இனி என்ன செய்ய போகிறாங்க? சீனா வந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை செலுத்த போகிறாங்க, அல்லது அமெரிக்காவில் இப்போ டிக்டாக் மாதிரி வேறு ஏதாவது ஒரு ஆப்பை கொண்டு வர போகிறாங்களா என்பது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது இன்னொரு பிரச்சனை இருக்குது. இப்போ சீனா இந்தியாவில் வந்து டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்க, அமெரிக்காவில் பேன் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக ஸ்ரீலங்காலையும் டிக்டாக்கை பேன் பண்ணுவாங்களான்னு சொல்லி கேட்டோமா இருந்தால் பேன் பண்ணுவாங்கன்னு சொல்லி கட்டாயமாக சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் சீனாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில வந்து இப்போ வந்து ஒரு ஒற்றுமையான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. சீனா வந்து எங்களுக்கு தெரியும், இப்போ எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அதில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு விஷயங்கள் வந்து பதினஞ்சு அக்ரிமெண்ட்ஸ் வந்து ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்குது. அப்போ அப்படி ஒரு இணக்கமான, அப்படி ஒரு ஆரோக்கியமான நட்பு ரீதியான முறையில் வந்து சீனாவும் இலங்கையும் வந்து நடந்து கொள்கிற பட்சத்தில் இலங்கை வந்து இந்த டிக்டாக் ஆப்பை வந்து இலங்கையில் பேன் பண்ணுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து சரியான குறைவு இல்லையேன்னு சொல்லி சொல்லலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்டாக் ஆப்பை இலங்கையில் நிப்பாட்டுறதுக்குரிய சந்தர்ப்பம் வந்து இல்லையேன்னு சொல்லி சொல்லலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாம் பார்த்தோம்னு சொன்னால் இந்தியாவும் எங்களுக்கு தேவை, சீனாவும் எங்களுக்கு தேவை, அதே நேரம் அமெரிக்காவோட உதவியும் எங்களுக்கு தேவை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இலங்கை வந்து மூன்று நாடுகளையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பொருளாதார அரசியல் நகர்வை தான் கொண்டு போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தேன். நான் அமெரிக்கா இந்த டிக்டாக் ஆப்பை அமெரிக்காவில் பேன் பண்ணியிருக்க தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.